இன்னைக்கு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் அப்படிங்கறத ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம எல்லாம் ஓட்டு சேர்க்க போறோம் இல்லைங்களா? அப்படி நம்மளோட ஓட்டை சேர்க்கும் போது நம்முடைய ஆதார் கார்டை நம்ம ஆவணமா சமர்ப்பிப்போம். இப்ப என்ன குழப்பம் மக்களுக்கு அப்படின்னா, நான் குடியிருக்கிற வீட்டோட அட்ரஸ் ஒன்னா இருக்கு, ஆதார் கார்டோட அட்ரஸ் வேறையா இருக்கு, உடனே நான் அதை போய் மாத்தணுமா அப்படின்னு குழம்பிக்கிறாங்க. தேவையே இல்லைங்க, அலையாதீங்க, நேரத்தை வீணாக்காதீங்க. ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் வேணாலும் இருக்கலாம், நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டோட அட்ரஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம். இருந்தாலும் வாக்காளர் சேகரிப்பின் போது நம்முடைய ஆதார் கார்டை நம்ம ஆவணமா சமர்ப்பிக்கலாம். அவங்க அதை ஏத்துக்கதான் வேணும், வாதாடுங்க. அடுத்ததா, இந்த இந்தியாலங்க ஒரு மனுஷன் பிறந்தாலும் ஆதார் கார்டு தான், செத்து போனாலும் ஆதார் கார்டு தானே, எதுக்கு எடுத்தாலும் ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு இத்தனை வருஷமா நம்மளை பழக்கப்படுத்திட்டு திடீர்னு ஒரு நாள் இந்திய தேர்தல் ஆணையம் நான் ஆதார ஆவணமா ஏத்துக்க மாட்டேன்னு அறிவிக்கிறாங்க. அதன்படிதான் பீகார்ல எஸ்ஐஆர் அப்படிங்கிற இந்த வாக்காளர் பணி நடந்த பொழுது ஆதார் கார்டு இல்லைன்னு சொல்லி லட்ச லட்சமான வாக்காளர்களை, ஆதார் கார்டை தாண்டி மற்ற ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி லட்ச லட்சமான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குனாங்க. இது இங்க தமிழ்நாட்டுல நடக்குமா? தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது திமுக. திமுகவினுடைய வழக்கறிஞர் அணிக்குன்னு தனியா ஒரு பேரும் பெருமையும் எப்பொழுதுமே உண்டுங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களோட அறிவுறுத்தல் படி திமுக வழக்கறிஞர் அணி உச்ச உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆரின் போது நாம வாக்காளரா சேரணும்னா நம்முடைய வாக்காளர் ஆதார் கார்டை ஆவணமாக சமர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிற உத்தரவை வாங்கிட்டு வந்திருக்காங்க.